வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆசிரியர் இன்றைக்கி இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி பிஜிடிஆர்பிக்கான ஆசிரியர் பணியிடங்கள் குறித்த ஒரு அப்டேட் தான் ஸோ இது வந்து பார்த்திங்கனா இப்போ டெம்பரவரி பேஸ்டு போஸ்டிங் போடுறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்னு சொல்லி பார்க்கலாம் மறக்காத ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பாருங்கள் இது பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்பட உள்ளது இது குறித்து மாவட்ட ஆட்சியர் ஹெச்எஸ் ஸ்ரீகாந்த் புதங்களுமே வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரெஸ்லிஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் காரைமேடு அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் காளிப்பணியிடம் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி ஆங்கிலம் இங்கிலீஷுக்கு வேக்கன்ட்ருக்கு மேக்ஸு ஃபிசிக்ஸ் ஆகிய மூன்று முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் காளிப்பனிடம் அரசு ஆதிதாவிட நல மேல்நிலைப் பள்ளியில் இயற்பியல் ஒன்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காளி ஆகிய மூன்று பள்ளிகளில் காலியாக உள்ள ஆறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பொண்ணிடங்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் ஆசிரியர்கள் நிரப்பப்பட உள்ளனர் ஸோ டிஸ்ட்ரிக் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கரெக்ட் இது வந்து வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படியே பண்ணிக்கோங்க ஏன்னா இப்போ டிஆர்பியும் வரப்போது ஸோ நீங்கள் கரண்ட்டில் உங்களோட சப்ஜெக்ட்டில் வந்து டச்சில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தொகுப்பூதியத்தில் பணிபுரிய வாய்ப்பு பெற ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணலாம் அதே மாதிரி கீழே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமாகவோ விண்ணப்பங்களை நேரடி மூலமாகவோ அஞ்சல் மூலமாகவோ கல்வித் தகுதி சான்றுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழங்கும் ரெண்டாவது தளத்தில் இயங்கி வரும் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பிக்குமாறு தெரிவித்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அப்போ பிஜிடிஆர்பி இந்த இயர் வருது ஸோ அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கும் சப்ஜெக்டில் நாலேஜ் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு டச்சில் இருக்கிறதுக்கு இந்த ஹையர் செகண்டரி போர்ஷன்ஸ் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வேக்கண்ட் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் ஒரு குறிப்பிட்ட வேக்கண்ட்டு மேக்ஸுக்கு வேக்கண்ட் இருக்குது ஃபிசிக்ஸ் இருக்குது ஸோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் காளிப்பண்ணிடம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இதுக்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள் ஸோ வேறு எதாவது டிஸ்ட்ரிக்லேயுமே வந்து வேகன்சி அதாவது பிஜிடிஆர்பி அதாவது பிஜிடி ஜஸ்டுக்கான டெம்பரவரி போஸ்ட்டிங் ரிலேட்டடாக இரு அப்டேட் எதாவது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் மறக்காத மாணக்கராசி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே இருக்கக்கூடிய பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க அப்போ தான் வந்து நான் அப்டேட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனெலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மாணக்கராசி யூடியூப் சேனல் உங்களுக்கான அப்டேட் நான் டெய்லியும் அப்டேட் பண்ணால் கொடுத்துட்டே இருக்கேன் ஸோ இதான் அப்டேட்டே தேங்க்யூ